ஆமாம் ஆமாம், அவன் பெரிய தொழில்காரப்பா அவன்.
ஐயா,
ஆ,
ஆமா ஆமா,
தேசிகாச்சார ஐயா வந்துகிட்டு இருக்காருங்க.
இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டாரா? வா, வாங்கய்யா வாங்க.
ஆ
வாங்கய்யா.
வணக்கம் ஐயா.
ஆ
சொன்ன நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம்யா.
வரேன்னு சொல்கிற நேரத்துக்கு முன்னாடியே வர்றதுதான் என்னுடைய பழக்கம். அப்படியே பழகிட்டேன்.
நீங்க அப்படி சொல்றீங்க. இந்த காலத்துல நேரத்தோட வந்துட்டா அதை கௌரவ குறைச்சல்னு எல்லாரும் நினைக்கிறாங்க.
மற்றவங்க எப்படியோ அது வேற விஷயம், ஐயா அப்படி தான் இருப்பார். அதுதான் ஐயாவோட சிறப்பு. ஏன் நின்றுக்கிட்டே இருக்க? ஐயாவுக்கு போய் இளநீ எடுத்துருவா போ.
இதோ வரேன் ஐயா.
இல்லை இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும். பிரதான காரியம் பூஜை, முதல்ல அதை பார்ப்போம், அதுக்கப்புறம் மற்ற எல்லாம் பார்த்துக்கலாம். முதல்ல ஆன்மீகம், அப்புறம் லௌகீகம்.
சரிங்கய்யா, வாங்க போகலாம்.
ஆ
ஐயா, மாடுங்கள்லாம் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு.
ஆ ம்
பின்பக்கம் மாடுங்களுக்கு தீவனம் போடுறதுக்கு கவனம் கட்டி தண்ணி தொட்டிலாம் கட்டிக்கிட்டு இருக்கோம் ஐயா.
இருக்கட்டும் இருக்கட்டும், ஒன்று ஒன்றா தானே பண்ண முடியும். ஆ அப்போ பூஜையை நாம் ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிச்சிடலாம் ஐயா.
ஆ இந்தா இதை வச்சுக்கோ. செருப்பை கழட்டிடுங்க. பசுவை அழைச்சின்னு வர சொல்லுங்க.
ஆ, ராமசாமி லக்ஷ்மியை போய் அவுத்துட்டு வாங்க.
ஐயா சரிங்க.
தியாகு, காணாம போனவன் குழந்தைய பத்தி விசாரிக்க இவர் வீட்டுக்கு ரெண்டு மூணு தடவை போயிருந்தோம்.
ம்,
ஆனா சந்தர்ப்பம் அமையல. இப்ப அவரே இங்க வந்திருக்காரு. சந்தர்ப்பத்தை நழுவ விடாத உடனே கேளு.
முதல்ல பூஜை முடியட்டும், அப்புறமா கேட்டுக்கலாம்.
ம்
பசுவுக்கு காமதேனுன்னு பேர் உண்டு. கேட்டதெல்லாம் கொடுக்கறவ தான் காமதேனு. தாய்ப்பால் கிடைக்காத குழந்தைகளுக்கெல்லாம் பசும்பால் தான் தாய்ப்பால். அதனால தான் அதை கோ மாதா, அதாவது அம்மான்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லை, எல்லா தெய்வங்களும் தேவதைகளும் பசுமாட்டில் வாசம் செய்கிறதாக ஒரு ஐதீகம். அதனால் பசுவை பூஜை பண்ணால் எல்லா தெய்வங்களையும் பூஜை பண்ண மாதிரி அர்த்தம். அந்த பசுவை இங்கே கொண்டா,
கனகே போய் பூஜை சாமான் எடுத்துட்டு வா போ.
ம் சரிப்பா.
இதை வச்சுக்கோ, நான் கேட்கும்போது கொடு. ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிச்சிடலாம் ஐயா.
அந்த புஷ்பத்தையும் அக்ஷதையும் எடுத்துங்கோ. நான் சொல்லும்போது பசு மேலே போடுங்கோ.
சரிங்க.
காமதேனோ சமத்பூதே சர்வகாம பலப்பிரதே தியாயாமி சௌரபேயி துவாம் ரிஷபத்னி நமோஸ்துதே. காம் தியாயாமி போட்டுருங்கோ. ஆ க்ஷீரதாரிண்யே நமஹ வஸ்திரம் சமர்ப்பயாமி. இதை கழுத்தில் போட்டுருங்க.
ஆ, சந்தனத்தை எடுத்துக்கோங்க. ரோஹிண்யை நமஹா நெத்தியில் விடுங்கோ. கந்தான் தாரயாமி. குங்குமத்தை கையில் எடுத்துக்கோங்க. கந்தோபரி ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. அக்ஷதை எடுத்துக்கோங்க. அக்ஷதாம் சமர்ப்பயாமி போட்டுருங்கோ. இந்தாங்கோ, இந்த மாலையை போடுங்கோ. ஸ்ருங்கிண்ணை நமஹ புஷ்பை பூஜயாமி. தசாங்கம் குக்குலோபேதம் சுகந்தம் சசு மனோகரம் தூபம் தாஸ்யாமி தேவசி விஷவத்யை நமோஸ்துதே. தூபமாக்ராபயாமி. ய ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி சந்திரமாபான் அபான் புஷ்பன் புஷ்பவான் பிரஜாபான் பசுமான் பவதி. அழைச்சின்னு போங்க. இன்னைக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. கறவை நின்று போன மாடுகளையும் வயசான மாடுகளையும் கொண்டு வந்து அதை நல்லா தீவனம் போட்டு காப்பாற்றின்னு இருக்கேள். இந்த மாதிரி பசு மாடுகளை கொண்டு வந்து வச்சு சம்ரக்ஷணம் பண்ணுறவா உங்களை மாதிரி நிறைய பேர் இருக்கா. ஆனால் நீங்கள் பண்ணுறதுல ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது, அதை நான் பார்த்துட்டேன்.
ஐயா என்ன சொல்றீங்கன்னு புரியல.
அதாவது நமக்கு யார் இருக்கா, இனிமேல் நம்ம மற்றவளுக்கு பாரம் தானே அப்படின்னு இந்த மாடுகள்லாம் நினச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மாடுகளையும் கொண்டு வந்து கறவை மாடுகளோட வச்சு காப்பாத்துறீல, அதுதான் சிறப்பான அம்சம்.
ஐயா
அதுக்கு பெருமாள் உங்களுக்கு நல்ல அனுகிரகம் பண்ணுவார்.
ஐயா நான் ரொம்ப புகழறீங்க.
நான் புகழலை, நான் உண்மையை சொல்றேன், அவ்வளவுதான். ஆமா, அம்மாவை ஏன் பூஜையை கூட்டணும் இல்லை?
அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதாங்க கூட்டிட்டு வர முடியலையா.
ஓஹோ, உடம்பு சரியில்லையா? சரி, ஆத்துக்கு போய் அம்மாவையும் பார்த்துட்டு போவோம். ம், வாங்கோ.
சந்தோஷங்க. வாங்க வாங்கய்யா. கண்ணாயிரம் சேர் எடுத்துட்டு வாங்க ஐயாவுக்கு. ஆத்தா ஆத்தா, யார் வந்திருக்கா பாரு. உன்னை பார்க்க தேசிகாச்சாரியா வந்திருக்காரு.
ஆ, தேசிகாச்சாரிய ஐயாவா?
பரவாயில்ல பரவாயில்ல, உடம்பு சரியில்லைன்னு ஏன் சிரமப்படுறேள்? படுத்துங்கோ படுத்துங்கோ. எப்படி இருக்கீங்க?
ஏதோ இருக்கேன். உங்களை எல்லாம் பார்த்து எத்தனை வருஷமாச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னால உங்க மனைவி வந்திருந்தாங்க. என்கிட்ட ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்தாங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
வாஸ்தவம்தான், வயசாயிடுத்துன்னா அதுவும் உடம்பு முடியாத நேரத்தில் எல்லாரையும் பார்க்கணும்னு மனசுல ஒரு ஆசை வரும். எல்லாரும் வந்து பார்த்தா ரெண்டு வார்த்தை பேசுனா மனசுக்கு ஒரு சந்தோஷம் வரும். அது உலக நியதி. பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே. கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு இருங்கோ, பெருமாள் பார்த்துப்பார், உங்களுக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டார்.
வச்சிட்டானே, தீராத குறை எனக்கு வச்சிட்டானே. என் பேத்தி.
அத்த, பேசினா தான் உனக்கு இருமல் வருதுல்ல, பேசாம தான் இரேன்.
தியாகராஜன், நான் இங்கே இருந்தா உங்க அம்மாவுக்கு என்கிட்ட பேசணும்னு தோணும். பேசுனா இருமல் வருது பாவம். அதனால நான் கிளம்புறேன். இன்னொரு நாள் சாவகாசமாக வந்து பேசுறேன்.
சரிங்க.
நீங்க உடம்ப வருத்திக்காதீங்க. ஆமா, வேளா வேலைக்கு மருந்து சாப்பிடுங்க. ஆ, கவலைப்படாதீங்க.
சரி சரி,
முதல்ல நாம கவலைப்பட்டு என்ன ஆக போகுது சொல்லுங்க. எல்லா சௌகரியங்களையும் கொடுத்த ஆண்டவன் கஷ்டங்களையும் கொடுப்பான். உங்க புள்ள இருக்கார், உங்களை நன்னா பார்த்துப்பார். ஆ, நான் வரேன்.
வாங்க வாங்க ஐயா, வாங்க.
படுத்துங்க படுத்துங்க. நாராயணா நாராயணா.
ஈராத்த ஐயாவை அனுப்பிட்டு வரேன். ஐயா ஒரு நிமிஷம்.
ஆ
சரி.
ஐயா, ஒரு சின்ன காணிக்க,
தியாகராஜன், நீங்க தப்பா எடுத்துக்கூடாது. நான் பிரத்தியார்ட்டிருந்து இனாமாவோ தானமாவோ இல்லை காணிக்கையாவோ எதுவும் வாங்குற பழக்கம் கிடையாது. அப்படி ஒரு சங்கல்பத்தை எனக்கு நானே ஏற்படுத்தினுட்டேன். ஆமா,
அன்பின் வெளிப்பாடு அவ்வளோதான்.
உங்களுடைய அன்பின் வெளிப்பாடு உலகத்துக்கே தெரியுமே. வாயில்லா ஜீவன்களை கட்டி காப்பாத்தின்னு இருக்கேள், அதுக்கு எவ்வளவு செலவு பண்றேள், அதுலேயே உங்களுடைய அன்பின் வெளிப்பாடு நன்னா தெரியறதே. நீங்க பண்ற அந்த காணிக்கைக்கு இதெல்லாம் ஈடாகாது. சரி, நீங்க வருத்தப்படாம இருக்கணுமேங்கிறதுக்காக வேணா தாம்பூலத்தை எடுத்துக்கிறேன்.
நன்றிங்க.
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் நன்னா இருக்கணும். வரட்டுமா?
வாங்கய்யா. இதை பிடி கணக்கு.
இந்த கொடையும் பையும்.
ஐயா இங்கே இருக்கு.
ஆ, வரேன்.
வாங்க.
நான் புறப்படுறேன் தியாகராஜன்.
வாங்கய்யா, ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு அதை விட சந்தோஷம். பெருமாளுடைய அனுகிரகம் நிறைய இருக்கு.
சரிங்க சரிங்க.
அம்மாவை பார்த்துக்கோ. ஆ.
தியாகு, ஐயா கிட்ட உன் பொண்ணை பற்றி விசாரிக்க சொன்னனே.
எப்படி கனகு, பூஜைக்காக வந்திருக்காரு, எப்படி அவர்கிட்ட போய் விசாரிக்க முடியும்? நேரம் வரும்போது அப்புறமா பார்த்துக்கலாம். வா.
ம்.
பாட்டு கேட்குதா? ஹலோ கோவிந்தா, சொல்லு.
முத்து, ஒரு சந்தோஷமான விஷயம். நம்ம தேடிக்கிட்டு இருந்த பொண்ணு கிடைச்சிட்டா.
நடிக்கிறதுக்கு பொண்ணை செட்டப் பண்ணே கோவிந்தா.
என்னது நடிக்கிறதுக்கா? நம்ம என்ன கோயில் திருவிழாக்கு நாடகம் நடத்த போறோம்னு நினைச்சிட்டு இருக்கியா? அந்த தியாகராஜனோட கோடிக்கணக்கான சொத்தை நம்ம அடைய போறோம். அதுக்கு சரியான ஒரு பொண்ணை தேடி கண்டுபிடிக்க எவ்வளோ கஷ்டப்பட்ட தெரியுமா? நீ என்னமோ இவ்வளோ சாதாரணமாக கேட்குற.
எனக்கு தெரியாதா கோவிந்தா? கஷ்டம்னு தானே இந்த வேலையை நான் உங்ககிட்ட ஒப்படைச்சேன். ஆமாம், பொண்ணு யார் கோவிந்தா?
என்னுடைய பால்ய சிநேகிதன் நாராயணன், அவனுடைய பொண்ணு தான்.
அப்படியா? சரி, நம்ம பிளானெல்லாம் அந்த பொண்ணுக்கு பக்காவாக சொல்லிட்டியா?
அதெல்லாம் சொல்லலை.
சொல்லாமல் எப்படி கோவிந்தா? விஷயம் தெரியாமல் அந்த பொண்ணு பாட்டுக்கு ஏதாவது குழப்பம் பண்ணிட்டான்னு வச்சுக்க.
ஏண்டா மொச்சக்கொட்டை முத்து, நீ ஏன் இவ்வளோ தூரம் யோசிக்கிறப்போ நான் யோசிக்காமல் இருப்பேனா? என் ஃப்ரெண்டு நாராயணன் இருக்கானே, அவனும் நம்மள மாதிரி தான். உழைக்காம ஒரு சொட்டு வேர்வை கூட கீழே சிந்தாம கோடீஸ்வரன் ஆகணும்னு ஆசைப்படுறவன், பக்கா கிரிமினல். ஆனால் அவன் பொண்ணு அப்படி இல்லை. நன்னா படித்தவ, குறுக்கு புத்தி இல்லாதவ. நாராயணோட அப்பா இருக்கார, வயசான காலத்தில் சும்மா இல்லாமல் அந்த பொண்ணுக்கு நீதி, நியாயம், தர்மம் இந்த மாதிரி கெட்ட கெட்ட வார்த்தையாக நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால் நம்ம பிளானை அந்த பொண்ணுக்கிட்ட ஓப்பனாக சொன்னால் அந்த பொண்ணு ஒத்துக்க மாட்டா. அச்சோ கடவுளே, நீங்கள் பண்ணுறது பாவமாச்சு, அடுத்த வாசத்துக்கு ஆசைப்பட்டா நரகத்துக்கு தான் போவா அப்படின்னு தாத்தா சொல்லுவாரு. நமக்கே புத்திமதி சொல்லுவாடா.
அதனால நம்ம பிளானை நாராயணங்கிட்ட மட்டும் சொல்லிட்டேன். அவனும் ஓகே சொல்லிட்டான்.
கோவிந்தா, நாம் என்ன அந்த நாராயணனை நடிக்க வைக்க போகிறோம்? அவன் ஓகே சொன்னா என்ன, சொல்லாட்டி போனா என்ன? அந்த பொண்ணோட சம்மதம் தான் முக்கியம்.
வாஸ்தவமான கேள்விதான் மொச்சக்கொட்டை. அதுக்கு இந்த கோவிந்தன் வழி பண்ணாம இருப்பானோ? பேத்தி காணாம போன துக்கத்துல ஒரு பாட்டிக்காரோட உயிர் அந்தரத்துல ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நாராயண அப்பா கிட்டையும் பொண்ணுக்கிட்டையும் ஒரு கப்சா விட்டேன்.
ம்
அந்த உயிரை காப்பாத்த உங்க பேத்தி அழதான் முடியும்னு கண்ணீர் விட்டேன். தாத்தாவும் பேத்தியும் சம்மதிச்சிட்டாங்க. நாராயணனை சம்மதிக்க வைக்க பணம், நாராயண அப்பா அவன் மகளை சம்மதிக்க வைக்க சென்டிமெண்ட். யாருக்கு எந்த ரொட்டி துண்டை போடணுமோ அதை போட்டுட்டா நம்ம காரியம் சக்சஸ் ஆயிடும். என்ன முத்து சத்தத்தையே காணோம்? உனக்கு சந்தோஷம் தானப்பா?
ஆ சந்தோஷம் தான் கோவிந்தா. ஆனால் அதே நேரத்தில் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் உதறலாமல் இருக்கு. ஏதாவது எசக பிசகா மாட்டிக்கிட்டோம், தியாகராஜ நம்மளை கூண்டோடு கைலாசம் ஆரம்பிச்சிருவான்.
பயப்படாத, அதில் நான் பார்த்துக்கிறேன். நான் சொன்னதை மட்டும் நீ செய்.
சொல்லுங்க கோவிந்தா.
ஒப்புளியப்பன் கோயில் அக்ரகாரத்தில் நாங்கள் தங்கறதுக்கு ஒரு வீடு மட்டும் ஏற்பாடு பண்ணி வை.
பண்ணிடுறேன்.
என்ன நான் சொல்கிற மாதிரி செஞ்சிடறியா?
ஆ செஞ்சிடறேன் கோவிந்தா.
எல்லாத்தையும் நல்லபடியாக செஞ்சு முடிச்சுட்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு. நாராயணனும் நானும் அவன் பொண்ணோட ஊருக்கு வந்து இறங்குறோம்.
சரி,
ஓகே, வச்சிடவா?
ஓகே.
பெருமாளே, நீ தான்ப்பா எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்.
பனி துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.